அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் குழுமம் சார்பாக கேட்கப்படும் கேள்விகளுக்கான பதில்களை தெரிந்து கொள்ளலாம். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது ஹதீஸிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஹதீஸ் வரை உள்ள புழுகுல் மராம் ஹதீஸில் தான் கேள்வி கேட்டிருப்போம். முதல் கேள்வி, யாருக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா நரகத்தை விதித்து விட்டான், சொர்க்கத்தை விலக்கி விட்டான்? இதற்குள்ள பதில் என்னன்னா, பொய் சத்தியம் செய்து ஒரு முஸ்லிமின் உரிமையை பறித்தவருக்கு அல்லாஹ் நரகத்தை விதித்து விட்டான், மேலும் சொர்க்கத்தை விலக்கிவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரெண்டாவது கேள்விக்கு, எத்தனை வகையான மனிதர்களுடன் அல்லாஹ் பேச மாட்டான், அவர்கள் யார் யார் என்று கேட்டிருந்தோம். அதற்குரிய பதில், மூன்று வகையான மனிதர்களுடன் மறுமையில் அல்லாஹ் பேச மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனையும் உண்டு. ஒன்றாவது, வனாந்திரத்தில் எஞ்சி இருக்கும் தண்ணீரை வழிப்போக்கர்கள் பயன்படுத்த விடாமல் தடுப்பவன். இரண்டாவது, அசருக்கு பின் ஒருவருடன் வியாபாரம் செய்து அந்த பொருளை இன்ன விலைக்கு வாங்கினேன் என பொய் சத்தியம் செய்து அதனை உண்மை என்று நம்ப வைத்தவன், ஆனால் அது உண்மை அல்ல. மூன்றாவது, உலக இலாபத்திற்காகவே ஆட்சித் தலைவரிடம் பையத் செய்தவன். அவன் ஏதேனும் கொடுத்தால் அவனுக்கு நன்றி செலுத்துவான், எதையும் கொடுக்காவிட்டால் அவனுக்கு மாறு செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாவது கேள்வி, எப்படிப்பட்டவர்களை விடுதலை செய்வது சிறந்தது? இதற்குரிய பதில், எஜமானனிடம் இருக்கக்கூடிய அடிமைகளிலேயே அவர்களுக்கு மிகவும் விருப்பமான விலை உயர்ந்த அடிமையை விடுதலை செய்வது சிறந்தது. நான்காவது கேள்வி, ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது இந்த ஹதீஸை அறிவித்த சஹாபியின் பெயர் என்ன? அந்த ஹதீஸ் இடம்பெற்றுள்ள நூல்களின் பெயர் என்ன? அதற்குரிய பதில் வந்து சமுரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தாங்க. அது இடம்பெற்றிருக்கிற நூல்கள் வந்து அஹமது, அபுதாவுத், நசையி, திர்மிதி மற்றும் இப்னு மாஜா. ஐந்தாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஊழியராக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்ட நபி தோழியர் யார்? அதற்குரிய பதில் வந்து சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவங்களை வந்து உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த கண்டிஷன் போட்டு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செஞ்சுருக்காங்க. ஆறாவது கேள்வி, முதப்பர் முகாத்தப் உம்முல் வலத் குறிப்பு வரைக. அதற்குரிய பதில், முத்தப்பர் அப்படின்னா ஒருவர் தமக்கு சொந்தமான அடிமையை தம் மரணத்திற்கு பின் விடுதலையாகி விடுவார் என கூறுவது. முகாதப் அப்படின்னா விடுதலை பத்திரம் எழுதி கொடுக்கப்பட்ட அடிமை குறிப்பிட்ட தொகையோ அல்லது குறிப்பிட்ட வேலையையோ செய்து முடித்துவிட்டால் என்ற நிபந்தனையுடன் எஜமானனிடம் சுதந்திர பத்திரம் எழுதி கொண்ட அடிமைக்கு முகாதப் என்று பெயர்.
நீ
உம்முல் வலத் அப்படின்னா ஓர் அடிமை பெண்ணுடன் எஜமானன் உடலுறவு கொண்டு அவள் அவனுக்கு குழந்தை பெற்றால் அவள் உம்முல் வலத், குழந்தையின் தாய் எனப்படுகிறாள். இத்தகைய அடிமை பெண்ணை விற்பனை செய்வது கூடாது. மேலும் இவள் தன் எஜமானனின் மரணத்திற்கு பின் விடுதலை பெற்று விடுவாள். ஏழாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பின் எதை எதை விட்டு சென்றார்கள்? இதற்குரிய பதில் வந்து தம்முடைய வெள்ளை நிறம் கோவேறு கழுதை, ஆயுதம் மற்றும் அவர்கள் தர்மம் செய்த நிலம் இவற்றை தவிர திர்ஹம், தீனார், அடிமை பெண், அடிமை இது போன்ற எதையுமே விட்டு செல்லவில்லை. எட்டாவது கேள்வி, ஒரு முஸ்லிமுக்கு மற்றொரு முஸ்லிமின் மீது உள்ள கடமைகள் எத்தனை, அவை யாவை? அதுக்குள்ள பதில் வந்து ஆறு கடமைகள் இருக்குது. ஒன்றாவது வந்து நீ அவனை சந்திக்கும் போது சலாம் கூறுவது. ரெண்டாவது அவன் உன்னை விருந்திற்கு அழைத்தால் அதற்கு பதிலளிப்பது, ஏற்றுக்கொள்வது. மூன்றாவது அவன் உன்னிடம் அறிவுரை கேட்டால் சரியான அறிவுரை.
கூறுவது.
நான்காவது அவன் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என கூறினால் அதற்கு யர்ஹமுகல்லாஹ் என பதிலளிப்பது. ஐந்தாவது அவன் நோய்வாய்ப்பட்டால் அவனை நலம் விசாரிப்பது. ஆறாவது அவன் மரணித்தால் அவனை பின்தொடர்ந்து அடக்கம் செய்ய செல்வது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது கேள்வி, அல்லாஹ் யாரை மறுமையில் ஏறெடுத்தும் பார்க்க மா மாட்டான்? அதற்குள்ள பதில் வந்து பெருமை அடித்தவனாக தன்னுடைய ஆடையை பூமியில் பரவ விட்டு நடப்பவனை அல்லாஹ் மறுமையில் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். பத்தாவது கேள்வி, அல்லாஹ்வின் மகிழ்ச்சி எதில் உள்ளது? அதற்குரிய பதில், அல்லாஹின் மகிழ்ச்சி பெற்றோரின் மகிழ்ச்சியில் உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், பத்து கொஸ்டின்களுக்குள்ள ஆன்சரையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஜஸாக்குமுல்லாஹு.